ஒரு காலத்தில் இந்த உலகம் அறிவு இருந்தும் ஞானம் இல்லாத நிலையில் தவித்தது. மனிதர்களிடம் கல்வி இருந்தது, ஆனால் பணிவு இல்லை. புத்தி இருந்தது, ஆனால் உண்மை புரிதல் இல்லை. ஆன்மிகம் இருந்தது, ஆனால் அதில் ஆழம் இல்லை. அப்போது தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை வேண்டினர். மனிதர்களுக்கும் முனிவர்களுக்கும் உண்மையான ஞானத்தை அளிக்கும் ஒரு தெய்வ வடிவம் தேவை என்று பிரார்த்தித்தனர். அந்த வேண்டுகோளுக்கு பதிலாக சிவபெருமான் தனது ஞான சக்தியை ஒன்றாக திரட்டி பார்வதி தேவியின் கருணையுடன் சேர்த்து ஒரு தெய்வ குழந்தையாக அவதரிக்கச் செய்தார். அவரே ஞானரூபன் முருகன். முருகன் அறிவின் கடவுள் மட்டும் அல்ல, அறிவை தாண்டிய ஞானத்தின் வடிவம். அந்த ஞான சக்தி பூமியில் நிலைத்திருக்க வேண்டுமென்று முருகன் ஒரு புனித மலையை தேர்ந்தெடுத்தார். அந்த மலை உயரமாக இருந்தாலும் அதைவிட உயரமானது அங்கே வெளிப்பட்ட ஞானம். அதனால் அந்த மலைக்கு பெயர் வந்தது ஞான மலை. இந்த மலை சாதாரண மலை அல்ல. இது அகங்காரத்தை கரைக்கும் மலை. அறிவால் பெருமை கொண்டவர்களையும் ஞானத்தால் தாழ வைக்கும் புனித ஸ்தலம். ஒரு காலத்தில் இந்த மலைப்பகுதியில் பல முனிவர்கள் தவம் செய்தனர். அவர்கள் வேதங்கள் படித்தனர், சாஸ்திரங்கள் ஆராய்ந்தனர். ஆனால் இறைவனின் முழு உண்மையை அடைய முடியவில்லை. அப்போது ஒரு நாள் இந்த ஞான மலையில் முருகன் தோன்றினார். வேல் ஒன்றை ஊன்றி மௌனமாக அமர்ந்தார். அந்த மௌனம்தான் போதனை, அந்த அமைதிதான் உபதேசம். முனிவர்கள் கேட்டனர், சுவாமி, எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு தவம் செய்தாலும் உண்மையான ஞானம் எப்போது கிடைக்கும்? முருகன் புன்னகையுடன் பதிலளித்தார். அறிவு சேர்ப்பதால் ஞானம் வராது. அகங்காரம் அகன்றால்தான் ஞானம் மலரும். அந்த நொடியிலே அந்த முனிவர்களின் உள்ளம் திறந்தது. அவர்கள் உணர்ந்தார்கள், ஞானம் என்பது தகவல் அல்ல, அது அனுபவம். அன்று முதல் இந்த மலை ஞான மலை என்றே போற்றப்பட்டது. இங்கே குடிகொண்ட முருகன் ஞான மலை முருகர் ஆனார். இக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால், இங்கே முருகனை வேண்டுபவர்கள் மட்டும் வேண்டுதல்கள் நிறைவேறுவதில்லை. இங்கே வருபவர்களின் சிந்தனை மாறுகிறது, அகங்காரம் குறைகிறது, வாழ்க்கை பாதை தெளிவாகிறது. பலர் சொல்வார்கள், இந்த கோயிலுக்கு வந்த பிறகு என் வாழ்க்கையில் குழப்பம் குறைந்தது என்று. அதற்குக் காரணம் ஞான மலை முருகர் வெளிப்புற பிரச்சனைகளை மாற்றவில்லை, அவர் உள்ளார்ந்த பார்வையை மாற்றுகிறார்.
ஒரு மாணவன் வந்தால் அவனுக்கு புத்தி மட்டும் அல்ல, புரிதலை தருகிறார். ஒரு தொழிலாளி வந்தால் அவனுக்கு உழைப்போடு நம்பிக்கையையும் தருகிறார். ஒரு துயரத்தில் உள்ளவன் வந்தால் அவனுக்கு பதில் அல்ல, அமைதியை தருகிறார். அதனால்தான் இந்த கோயில் வெறும் வழிபாட்டு இடம் அல்ல. இது ஒரு ஞான பயிற்சி மையம். இங்கே வேல் அசுரனை அழிக்கவில்லை, அது அறியாமையை அழிக்கிறது. இங்கே முருகன் போர்க்களத்தில் இல்லை, அவர் மனக்குளத்தில் இருக்கிறார். ஞான மலை முருகரை உண்மையுடன் நினைத்தால் நம் வாழ்க்கையின் அர்த்தம் புரிய ஆரம்பிக்கும். அவர் கேட்பது ஒன்றே, என்னை வேண்டாதே, உன்னை அறிந்து கொள். அதுவே ஞானம். அதுவே ஞான மலை முருகர் அருள்.
Thanks for watching. Please like, share and subscribe our channel.